வணக்கம். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் வாழக்கூடிய நாயக்கர்கள், தெலுங்கர்கள் அப்படின்றவங்கள்ட்ட ஒரு கேள்வி. நம்மளுடைய எண்ணிக்கைக்கோ இல்ல நம்மளுடைய பலத்துக்கோ நாம அடைய வேண்டிய உயரத்தை நாம் அடைந்து விட்டோம் என்று எண்ணுகிறீர்களா? அப்படி எதுவும் நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன். நம்மளுடைய உயரம் எவ்வளவோ அதை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். சத்தியமா சொல்றேன், நம்மளுடைய உயரத்தை நம்ம தொடாம சாகிறதுன்றது வேஸ்ட். நிச்சயமாக இந்த சமுதாயத்தினுடைய எண்ணிக்கைக்கு நாம் அடைய வேண்டிய உயரத்தை அடையவே இல்லை. நம்மளுடைய ஓட்டு இன்னொருத்தருக்கு அதிகாரம். கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதவி, பணம், அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு, பல காரணங்களுக்காக ஒரு 90% சுயநல காரணங்களுக்காக தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். 10% தான் மக்கள் பிரச்சனையை பத்தி அவங்க யோசிக்கிறாங்க, செயல்படுறாங்கன்னு வெளிப்படையாவே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். உடனே எப்படி அரசியல்ல தூய மனிதர்களே கிடையாது அப்படின்னு நீ சொல்றியா அப்படின்னு கேட்டா, அதான் ஒரு சிலர். ஆனா நம்மளுடைய மக்கள் முழுக்க அவங்கள நம்புறது. அவன் செலவு பண்ண காசை எடுக்கிறதுக்கு அவன் போராடுவானா? அவனுக்கு கொடுத்திருக்க பதவிக்கு விசுவாசமா இருக்கணும்னு அவன் நினைப்பானா? இல்ல அவன் வேலையை அவன் பார்ப்பானா? இல்ல ஓன் பிரச்சனையை அவன் பார்ப்பானா? 1818 ஜெர்மனில பிறந்த ஒருத்தர் தன்னுடைய படிப்பை முடிக்கிறப்ப 17 வயசு இருக்கிறப்ப சக மாணவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஆசிரியர் வந்து எந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுக்கணும், ஒரு தனி மனிதன் எந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுங்கன்னு எழுதுறப்போ அவர் எழுதுறார். என்ன எழுதுறார் அந்த பையன்? மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு துறையை நாம் தேர்வு செய்து கொண்டோமே ஆனால் நம் வாழ்வில் எந்த ஒரு கஷ்டமும் நம்மை அண்டவே அண்டாது. ஏனெனில் அது மக்களுக்கான தியாகங்களாகும். அப்படி ஒரு துறையை தேர்ந்தெடுத்து விட்டால் சுயநலம் கலந்த ஒரு குறுகிய பாங்கு உள்ள இந்த ஒரு மகிழ்ச்சியை நம்மால் உணரவே முடியாது. எப்படி ஒரு சுயநலம் கொண்ட ஒரு சந்தோஷத்தை நம்மளால உணரவே முடியாது.
நம்மளுடைய மகிழ்ச்சி லட்சக்கணக்கானோரின் மகிழ்ச்சியாக மட்டும் இருக்கும். நமது சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். ஆக நீங்க தேர்ந்தெடுக்கிற துறை மக்கள் பயன்படக்கூடிய துறையாக இருக்கணும், அதுக்கான ஒரு சேவையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரு? மார்க்ஸ், கார்ல் மார்க்ஸ். உடனே பரத் கம்யூனிசம் பேசுறாரு, மார்க்சியம் பேசுறாரு. சத்தியமா கிடையாது. நாம என்ன சொல்றோம்? நிச்சயமா முழுமையா நீ வந்து உன்னுடைய சமுதாயத்தினுடைய மக்களை நீ வந்து வெளிக்கொண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உன் முழு வாழ்நாள செலவு பண்ணுன்னு சொல்லவே இல்லையே. கொஞ்சம் யோசி. யாரும் இங்க கேட்டு பிறக்கல இந்த சமுதாயத்துல. ஆனா இதுல பிறந்த நாள மட்டுமே பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து உனக்கு ஒரு சில விஷயங்கள் மறுக்கப்படுது அப்படின்னு சொன்னா நீ கேட்கணுமா வேண்டாமா? மார்க்ஸ் அந்த 17 வயசுல எவ்வளவு ஒரு தெளிவான பார்வை, அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போட முழுக்க தன் வாழ்க்கையே மக்கள் சேவையா செய்யணும்னு சொல்லி நம்ம கூப்பிடல, கேட்கல. முதல்ல நாம் அடைய வேண்டிய உயரத்தை அடைஞ்சா போதும். பேசிக்கான ஒரு லைனு நம்மளுடைய முயற்சி இதுதான். அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நபர்களும் அன்றைய நவீன காலத்துக்கு உண்டான ஒரு இந்த பாலிடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த புதுமையான இந்த காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அரசியல் சிந்தனையை நாம அந்த கண்ணாடியை போட்டுட்டு பார்த்தா மட்டும்தான் சாத்தியம். எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு விழா, ஒரு காவல்துறை, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ், ஒரு ரெட்டு மனு போடுறோம் கோர்ட்டில், எதுவாக இருந்தாலும் பொது சேவை செய்யறதுக்கு எல்லாரும் எந்திரிச்சு வரணும் வெளியே. அதுக்காக வாரத்திற்கு செலவு பண்ணக்கூடிய 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க திருப்தியும் நம்ம பிறந்ததுக்கான ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். இப்போ நான் கேட்கறது தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்டங்களில் வாழக்கூடிய நாயக்கர்கள், தெலுங்கர்கள், யார் வேணா வச்சுக்கோங்க. ஏன் தெலுங்கர்கள்னு சொல்றோம்? நிறைய பேர் நம்ம தெலுங்கர்னு உணரக்கூட இல்லை. ஆனா ஒருத்தன் சொல்றான், அவன் அடையாளத்தை செபாஸ்டியன், சைமன் செபாஸ்டியன்ற பேரை மறைச்சிட்டு சீமான்ற பேரோட தான் அடையாளத்தை, ஒரிஜினல் அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க அந்த கட்சியை சேர்ந்தவரும் அந்த கட்சியை நடத்தக்கூடிய சீமானும் சொல்றாரு, ஏன்பா நீ தெலுங்கன் தானே, தெலுங்கன்னு ஒத்துக்க, தெலுங்கர்ன்ற அடையாளத்தை மறைச்சிட்டு நீ ஏன் வாழ்ற அப்படின்னு அடையாளத்தை மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்க அந்த ஆளே கேட்கிறான்.
ஆனா யாருமே வந்தேரின்னு கேவலப்படுத்தியும் உனக்கு இங்க ஒரு சில அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லியும் அந்த கட்சியவோ இல்ல அவரையோ யாருமே கண்டிக்கல. ஏன்? நாளை பின்ன இவர் தேவைப்படுவாரு, நாளை பின்ன அவர் தேவைப்படுவார். நம்ம தேவையில்லையா? நம்ம இருக்கிறோம்னே தெரியலையே, இருக்கிறோம்னு காட்டவே இல்லையே. இனிமேல் காட்டுவோம், எல்லா மாவட்டத்திலையும் காட்டுவோம், இருக்கிறோம்னு தெரிய வரும். அதுதான் நம்மளுடைய வேலை. அதைத்தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். அன்பு உறவுகளை, நிறைய விஷயங்களை நான் பகிர்றேன். நிறைய அனுபவம் மிக்கக்கூடிய நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய பெரிய எப்படி சொல்றது, ரிட்டையர்டு கலெக்டர்ஸ், ரிட்டையர்டு ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட கலந்து பேசி எவ்வாறு வந்து நம்ம ஒரு தன்னிச்சையா ஒரு அதிகாரத்தை அடைய முடியும், நம்மளுடைய விஷயத்தை நம்ம டைரக்டா எப்படி போய் கேட்க முடியும் அப்படின்றத தான் நான் கேட்டு நிறைய பேர் மூலியமா இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோம். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு காணொலியை பகிருங்க அப்படின்றதுனுடைய அன்பு வேண்டுகோள். இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.